எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச வயல் எ- எங்களுடைய வயல். ஆஹ் அவர் வந்து இயற் அக்ரிகல்ச்சருக்காகவே அவருடைய லா ப்ரொஃபஷன்ல இருந்து எயிட்டி பர்சன்ட். இயற்கையை பொறுத்த வரைக்கும் வந்து உண்மையிலேயே வந்து ம- மன அமைதி கொடுக்கும் இயற்கை.
கண்டிப்பா.
அதாவது ஒரு கடல் அலை, எந்த ஒரு வேலையிலையுமே நமக்கு வந்து பணம் வரலை, வாழ்வாதாரம் வரலைன்னா ஆஹ் நமக்கு வந்து அந்த தொழில் வந்து நம்ம எப்படி வாழ முடியும் இல்லையா? அதை சார்ந்து இருக்கிறவங்க எப்படி வாழ முடியும்? ஆஹ் இந்த சந்தன செடிக்கான ஒரு ஹோஸ்ட் செடி இருந்தாதான் சந்தன செடியே வளரும், சந்தன மரமே வளரும்.
ஓ,
ஸோ அந்த மாதிரி ஹோஸ்டா வந்து சின்ன லெவல்ல இருக்கும்போது பொன்னாங்கண்ணி கீரைலாம் பயன்படுத்துறாங்க.
ஒரு விதத்துல நீங்க வந்து தொழில் முனைவோரா கணிப்பொறி துறையில முயற்சி எடுத்துட்டு வரீங்க. அது மட்டும் இல்லாம விவசாயத்திலும் நல்ல ஒரு ஆர்வத்தை காட்டிட்டு வரீங்க. சார், இது வந்து உங்களுடைய வயலா? இது ரொம்ப நல்லா இருக்கு.
ஏ
இயற்கையா எல்லாமே பச்சை பசேல்னு நல்லா இருக்கு பார்க்க லொக்கேஷன்.
ஆமா, இது எங்க வயல் தான் இது. ஆஹ் எங்க அப்பாவுக்கு பிடிச்ச வயல், எ- எங்களுடைய வயல். ஆஹ் அவர் வந்து அக்ரிகல்ச்சருக்காகவே அவருடைய லா ப்ரொஃபஷன்ல இருந்து எயிட்டி பர்சன்ட் ஆஃப் the டைமை வந்து லாயராக இருந்தாலும் எயிட்டி எண்பது சதவீத நேரத்தை இந்த வயலில் தான் அவர் ஸ்பெண்ட் பண்ணுவார்.
சார், உங்க ஃபாதர் வந்து லாயரா சார்?
எனக்கும் இயற்கை பிடிக்கும். ஆமாம் ஆமாம், அவர் வந்து அட்வொகேட்டு.
உங்ககிட்ட அவரை பார்க்க முடியுமா நீங்க சார்?
ஆமாம். ஸோ அது பார்க்கலாம், இப்போ வேணும் பேசலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எனி டைம் பேசலாம்.
ஓகே
இந்த வயலில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் ஜவ்வாது மலை இருக்கு, மேற்கு பகுதியில் பறவை மலைன்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த மலை இருக்கு. ஸோ இதுக்கு இடையிலான நிறைய நிலப்பரப்பு இருக்கு. இங்க இது டெல்டா ஏரியா. இங்க வந்து பார்த்தீங்கன்னா உத்தர காவேரி ஆறு கொஞ்சம் தூரத்துல இருக்கு. ஸோ ஒரு இயற்கையான இடம் இது வந்து பார்த்தீங்கன்னா.
இதெல்லாம் பூர்வீக இடங்கள். இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தா தாத்தா காலத்து அவங்களுடைய தாத்தா காலத்துல இருந்து இது இருக்குது.
சார், இப்போ ஆச்சரியம் என்னன்னா லாயரு படிச்சிருக்காரு முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அவ அவர் எதுக்கு சார் விவசாயம் வந்து பண்றாரு? ஏன்னா அவரு நிறைய விஷயங்கள் கேஸ் ஹேண்டில் பண்ணால் நிறைய பணம் வருமே, அதை வச்சு இது பண்ணலாம்.
அவரு ஆமாம், அவரு ரெண்டு விஷயம்.
எதுக்கு அந்த வேலையை விட்டுட்டு இவரு விவசாயம்?
அவருக்கு வந்து லா ப்ரொஃபஷன் வந்து அவர்.
என்ஜாய் பண்ணி தான் எடுத்துக்கிட்டாரு ஸ்டார்டிங்ல. பட் இருந்தாலும் Agriculture அதை விட அவர் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்டு.
சூப்பர்.
ஏன்னா எல்லாருக்கும் உணவுங்கிறது அவ்வளோ முக்கியம். அவர் வந்து என்ன சொல்றது, வேளாண்மை, இது வளரும் வேளாண்மைன்னு அந்த காலத்துல ஒரு மேகசின் வரும், அதை படிப்பாரு. நிறைய விஷயங்களை வந்து நுணுக்கமா செய்வார். விவசாயங்கள்லயே வந்து ஆஹ் ரொம்ப அட்வான்ஸ்டா யோசிப்பார். ஒரு காலத்துல நம்ம ஊர்லயே திராட்சை தோட்டம்லாம் போட்டிருந்தோம். ஒரு பன்னெண்டு ஏக்கர் திராட்சை திராட்சை தோட்டம்லாம் இருந்தது. இதே தோட்டத்துலயும் திராட்சை எல்லாம் இருந்தது.
சூப்பர்.
ஆஹ் இப்ப வந்து இதுதான் வேற வேற பயிர்கள்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்பாவும் நானும் வந்து எனக்கு எனக்கும் ஆர்வம் தான் இயற்கை இது. இப்ப அவர் செய்யறாரு, அவர் செய்யறது நான் பின்னாடி தொடருவேன், <laughs> அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ
நிறைய இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா விவசாயத்துக்கு மாறிட்டு வராங்க. அந்த விவசாயத்துடைய முக்கியத்துவமே அவங்களுக்கு இப்பதான் புரியுது.
ஆமா ஆமா
நிறைய நான் வந்து வெளிநாட்டுக்கு போறேன், நிறைய விஷயம், அப்புறம் ஆஹ் பெரிய பெரிய கம்பெனியில போயிட்டு ஒர்க் பண்றேன் அப்படிலாம் சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா
ஆனா அதுல வர ரெவென்யூ இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்குது.
ஆமா
இருந்தாலுமே சரி, விவசாயத்துல பண்ணக்கூடிய அந்த சந்தோஷம் வர மாட்டேங்குது.
ஆமா ஆமா கண்டிப்பா.
இந்த விலங்குகள், மாடு, ஆடு, கோழி, அதுல வளரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து இப்போ நீங்க இந்த இயற்கையை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ அமைதியா நல்லா இருக்கு. அந்த ஒரு பீஸ்ஃபுல் மைண்ட் சொல்றாங்கல்ல, அது இந்த இடத்துல வருது.
ஆமா ஆமா ஆமா. அஹ் இயற்கையை பொறுத்த வரைக்கும் வந்து உண்மையிலேயே வந்து ம- மன அமைதி கொடுக்கும் இயற்கை.
கண்டிப்பா கண்டிப்பா
அதாவது ஒரு கடல் அலை, மழையினுடைய ஓசை, மழையினுடைய அந்த சத்தம், அதெல்லாம் வந்து இனிமையா இருக்கும் எப்பவுமே. நீங்க பார்த்துருப்பீங்க. அது ஒ- அது ஒரு பெரிய ஒரு பேர் இரைச்சல்லாம் சொல்ல முடியாது, ஒரு இனிமையான ஒரு ஓசையா தான் இருக்கும். அந்த மாதிரி இது இயற்கை பறவைகளுடைய சத்தம், அஹ் சின்ன சின்ன பூச்சிகளுடைய சத்தம் இயற்கையா இருக்கும், மனசுக்கு ஆறுதல்.
நல்லா இருக்கு.
அதே மாதிரி வந்து என்னன்னா, இப்ப நம்ம நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வராங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து வரணும் முன்னாடி எடுத்து. இது அதாவது அக்ரிகல்ச்சரே வந்து ஒரு ஒரு கார்பரேஷன், ஒரு கம்பெனி எப்படி நடத்துறோமோ ப்ரொஃபஷனல், அந்த அளவுக்கு Agriculture நம்ம நடத்தணுங்கிறது என்னுடைய ஆர்வம். இதுல என்னன்னா, வேலைக்கு ஆட்கள் வந்து அதிகமா லேபர் காஸ்ட் ஆயிடுது. நம்ம வந்து விவசாயத்துல பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கொடுத்து நெல் விதைச்சாங்க அப்படின்னா அது திரும்ப வர எடுக்க முடியறது இல்லை நம்மளால. அந்த அந்த ஆமா, நிறைய பேர் லாஸ் ஆயிடுது.
அதனாலயே நிறைய பேர் பண்றது இல்ல.
அதனால எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் விவசாயத்தை விட்டு வேற தொழிலுக்கு போயிட்டாங்க. ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா வந்து டெக்னாலஜி நுணுக்கங்களை பயன்படுத்தி, தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆஹ் விவசாயத்தை கொஞ்சம் எளிமையா குறைஞ்ச லேபர்ல பண்ற மாதிரி எதிர்காலத்துல வந்துரும். இப்பயே வந்துகிட்டு இருக்கு. நிறைய இளைஞர்கள் நான் பாக்குறேன், யூடியூப்லயும் நம்ம பாக்குறோம், நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டிலையும். ஆஹ் அந்த குறைஞ்ச லேபரை வச்சுக்கிட்டு நிறைய ப்ராடியூஸ் பண்ணி ஆஹ் பண்ணணும். அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுக்கணும். அப்ப வந்து இது பயங்கர சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இதுவே வந்து ஒரு தொழில் ரீதியா கூட சக்சஸ்ஃபுல்லா ஆகணும். ஏன்னா எந்த ஒரு வேலையிலையுமே நமக்கு வந்து பணம் வரல, வாழ்வாதாரம் வரலைன்னா ஆஹ் நமக்கு வந்து அந்த தொழில் வந்து நம்ம எப்படி வாழ முடியும் இல்லையா? அதை சார்ந்து இருக்கிறவங்க எப்படி வாழ முடியும்? ஸோ அதனால எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்துல அதை மானிட்டைஸ் பண்ணணும். ஓரளவுக்கு மானிட்டைஸ், ரொம்ப கிரீடியா இருக்க சொல்லலை நான். ஓரளவுக்கு அதை மானிட்டைஸ் பண்ணாதான் நம்மளால வந்து அதை தொடர்ந்து சஸ்டைன் பண்ண முடியும், எடுத்துட்டு முன்னாடி எடுத்துட்டு போக முடியும்.
கண்டிப்பா.
அதனால நிறைய இளைஞர் வரணும், விவசாயத்துக்கு வரணும். <laughs> உங்களை மாதிரி நம்மள மாதிரி இளைஞர்கள்லாம் நிறைய வரணும்.
நிலம் இருக்கு, எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது நிலம்.
கமர்ஷியல் ஆக்குறாங்க, அது குறைஞ்சிட்டே வருது. பட் இருக்கு, இன்னும் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா வந்து அதே நிலத்தை வச்சு நிறைய ப்ராடியூஸ் பண்றதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்கு.
ஆமா,
இப்ப நம்ம மூணு ஏக்கர்ல ஒரு எவ்வளவு விளைச்சல் வருதோ அது அந்த விளைச்சலோட இப்ப பல மடங்கு வர வைக்கிறதுக்கான டெக்னாலஜி இருக்கு.
கண்டிப்பா.
இயற்கையும் ஒத்துழைக்கணும். நீங்க சொன்ன மாதிரி இயற்கை சீற்றங்களால பாதிப்பு வரும், பல விஷயங்கள் இருக்கு, காரணிகள் இருக்கு விவசாயத்தையும் விவசாய விவசாய விவசாயிகளையும் பாதிக்கக்கூடிய விஷயங்கள். ஆஹ் அதையும் தாண்டி நம்ம பண்ணணும். பண்ணாதானே இது நம்முடைய நம்முடைய ஆதி கலாச்சாரமே வந்து நம்முடைய Tamil கலாச்சாரமும் சரி, இந்தியாவினுடைய தொன்மையான கலாச்சாரமும் சரி, விவசாயத்துல இருந்து ஆரம்பிச்சது.
ஆமா, கண்டிப்பா.
விவசாயம் விவசாயம் மாடுகள், இதை வச்சுக்கிட்டு தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்களை தொடங்குச்சு ஆதி காலத்துல. அதுக்கப்புறம் தான் மற்ற பிஸ்னஸஸ் வந்தது எல்லாமே வந்து நான் சொல்றது கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் சொல்றேன். ஆஹ் இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இருந்தது. ஆஹ்
இப்பதான் அதோட விவசாயத்துக்கு மதிப்பு வந்துட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்சு. நிறைய பேர் மாடுலாம் வளர்க்குறாங்க, வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா, அதான் வளர்க்கணும். மாடுகளுடைய சாணம் வந்து பூமியை வந்து கல்டிவே இது ஆக்கிடுது. ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு ஃபெர்டைல் லேண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் நல்ல விளைச்சல் உருவாக்கக்கூடிய லேண்டை மாத்திரும் ஒரு மண்ணை. அந்த மாட்டு சாணங்கிறது வந்து நம்ம கேவலமா நினைக்க தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்குறேன் சோஷியல் மீடியாலாம் வந்து ரொம்ப ஆஹ் இது பண்ணி அதை கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணி கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி எல்லாம் எழுதுறாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. மாட்டு சாணம் வந்து உரமா பயன்படுறது மட்டும் இல்லை, எல்லாமே வந்து பல இதுல பயன்படும். ஆஹ் அது வந்து விளைச்சலுக்கு ரொம்ப அருமையா ஆஹ் உதவியா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். நம்ம வயல் நட்டுருக்கீங்களே, இது எனக்கு பார்க்கும்போது எனக்கு வந்து சந்தன செடி மாதிரி தான் தெரியுது. ஆனா அது பக்கத்துல இந்த செடி எதுக்கு நட்டுருக்கீங்க? அது மட்டும் இல்லாம இந்த செடி அந்த செடியெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமான கலர்ல இருக்கு ஐயா.
அது நீங்க பாத்தீங்கன்னா, ஆமா, நீங்க இங்க பாக்குறது வந்து அந்த அங்க இருக்கிறது வந்து கொஞ்சம் தூ- தூரத்துல இருக்கக்கூடிய அந்த வயல்ல வந்து பாத்தீங்கன்னா மாஞ்செடி இருக்கு.
ம். ஓகே.
இந்த வயல்ல வந்து சந்தன செடியும் அகத்தி செடியும் இருக்கு. அகத்திக்கீரைன்னு சொல்றோம் இல்லையா, அகத்திக்கீரை அந்த செடி இருக்கு.
அகத்தி செடி, ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். ஆ.
சின்ன சின்னதா இருக்கிறது வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்கு. இது என்னன்னா எல்லா செடிகளும் வந்து அதுக்கான வே தேவையான நைட்ரஜனை வேர்ல இருந்து உற்பத்தி பண்ணி, அதாவது மண்ணுல இருக்கக்கூடிய சத்தை வந்து உறிஞ்சி எடுத்து பயன்படுத்திக்கும். இந்த சந்தன செடி மட்டும் என்னன்னா அது வந்து இன்னொரு செடியோடைய வேர்ல அது கஷ்டப்பட்டு நைட்ரஜன் எடுத்தா இந்த செடி அந்த வேர்ல இருந்து எடுத்துக்கும். ஸோ சந்தன செடி வந்து தானா அது நைட்ரஜனை எடுத்துக்கிறது இல்லை. அது ஒரு இன்னொரு இதுக்கு வந்து ஹோஸ்ட் செடின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் இந்த சந்தன செடிக்கான ஒரு ஹோஸ்ட் செடி இருந்தாதான் சந்தன செடியே வளரும், சந்தன மரமே வளரும்.
ஓ.
ஸோ அந்த மாதிரி ஹோஸ்டா வந்து சின்ன லெவல்ல இருக்கும்போது பொன்னாங்கண்ணி கீரைலாம் பயன்படுத்துறாங்க. கொஞ்சம் வளர்ந்து பெரிய லெவல்ல போகும்போது இந்த அகத்தி செடி, அகத்தி கீரை பயன்படுத்துறோம், அகத்தி செடி பயன்படுத்துறோம். அது வந்து அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க வந்து ஹோஸ்ட் செடி நல்லா இருக்கோ அந்த அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சந்தன செடி வந்து நல்ல கருமையா இலைகள் இருக்கு, நல்ல ஒரு தழைச்சி இருக்கு.
ம். ஆமா, டார்க்கா இருக்கு
கொஞ்சம் தூரமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையா இருக்கு, அதாவது டார்க்கா இல்லாம வெள்ளையா இருக்கு.
கொஞ்சம். ஆமா,
ஆமா, அதுக்கு வந்து நைட்ரஜன் பத்தாம இருக்கலாம், இல்ல வே- அதுக்கு வேருங்களை வந்து கம்மியா இரு- இருக்கு, அதை விளைஞ்சிருக்கலாம். ஸோ இந்த அருமையான விஷயம் வந்து சந்தன செடியை பத்தி எனக்கு தெரியும் போது ரொம்ப ஆர்வமா இருந்தது. இது இந்த ஹோஸ்ட் செடியை இன்னொரு செடியை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒட்டுண்ணி மாதிரி அது வளருது. <laughs> ஸோ
அந்த மரத்துக்கிட்ட இருந்து சக்தியை உறிஞ்சி இந்த இது வளருது.
புரிஞ்சுக்குது. ஆமா ஆமா, சந்தன செடி வளருது. அதனால நீங்க காடுகள்ல பார்த்தா கூட ஒரு காலம் சந்தன செடி இருக்கிற இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு செடியோ அஹ், மரமோ இருக்கும். அது இருந்தாதான் அது அந்த ஹோஸ்ட் செடியை வச்சுதான் இது வளரும். <laughs> ஸோ
ரொம்ப நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ நான் அவங்க உள்ளேருந்து வரும்போதே நான் கவனிச்சேன், இது மட்டும் ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நடுவில் ஒரு மரம் இருக்குது, இது என்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தேன்.
ம். ஆமா ஆமா
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது அதை அப்புறம் டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குமே அப்படின்னு நான் கேட்கல.
ஆமா
நல்லா இருக்கு.
ஆமா, இதெல்லாம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் வந்து தாத்தாவோட, அதாவது எங்க அப்பாவோட எக்ஸ்பெரிமெண்ட்டு ப்ளஸ் என்னுடைய முயற்சியும் இதுல இருக்கு. ஸோ
ஒரு விதத்துல நீங்க வந்து தொழில் முனைவோரா கணிப்பொறி துறையில முயற்சி எடுத்துட்டு வரீங்க. அது மட்டும் இல்லாம விவசாயத்துலயும் நல்ல ஒரு ஆர்வத்தை காட்டிட்டு வரீங்க. ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து விவசாயத்தை தான் வந்து அதிகமா லைக் பண்ணுவாங்க.
இல்ல இல்ல இது
ஆனா நீங்க என்னன்னா கணிப்பொறி துறையிலயும் ஒரு ஆர்வத்தை காட்டுறீங்கன்னா பெரிய விஷயம்.
இல்ல, சில பேர் கணிப்புத்துறையில ஆர்வம் காட்டிட்டு விவசாயத்துலயும் காட் காமிக்காம இருப்பாங்க.
ரெண்டு ரெண்டுத்துக்குமே
ஆக மொத்தத்துல என்னன்னா, ஒரு டெக்னாலஜி விஷயங்களை ஆர்வம் காட்டுறது வந்து நம்முடைய வாழ்க்கை எளிமையாக்குறதுக்கு பயன் பயனுள்ளதா இருக்கும். ஆஹ் வாழ்க்கையுடைய ஆஹ் என்ன சொல்றது, ஒரு நம்ம ஒரு வேலையை கஷ்டப்பட்டு செய்யறதை எளிமையாக்கிறது பயன்படும் பயன்படும். அதே நேரத்துல ஒரு தொழில் நடத்துறோம், தொழில் பண்றோம் அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு உற்பத்தி பொருளை தயார் பண்ணி கொடுக்குறோம் எல்லாருக்கும். ஆனா விவசாயத்தையும் அவங்க எல்லாருமே சைமல்டேனியஸா செய்யணுங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னா விவசாயம் அது விவ- அது தொழிலுங்கிறது நம்ம தொழிலோ இல்லை தொழில் என்ன சொல்ற தொழில்நுட்பமோ வந்து நம்முடைய வாழ்க்கை எளிமையாக்குறது.
கண்டிப்பா
ஆனா விவசாயம் வந்து நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடிப்படை ஆதாரம், நம்முடைய உணவு, நம்முடைய உயிருக்கான அடிப்படை அது இல்லையா? ஸோ அதனால ரெண்டுத்துலயும் இன்வால்வ் ஆகணுங்கிறது என்னுடைய ஆசை.
கண்டிப்பா
எல்லாருமே பண்ணணுங்கிறது தான். ஆஹ் நம்ம அடுத்தடுத்து நிறைய பேரை நம்ம பேட்டி எடுப்போம். ஏன்னா வந்து நிறைய சாதனையாளர்கள் நீங்க இப்ப பேட்டி எடுக்கிறதா சொல்லியிருக்கீங்க, ச- இருக்க போறதா கண்டிப்பா.
கண்டிப்பா
ஏன்னா என்னால முடிஞ்சா நானும் அந்த இன்டர்வியூல நான் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா
நிறைய பேர் பேட்டி எடுப்போம். ஸோ ரொம்ப நன்றி, உங்க நேரத்துக்கும் நன்றி. அஹ் கோகுலுக்கும் ரொம்ப நன்றி. அஹ் அவருடைய சஜஷன் தான் இன்னைக்கு எப்படியாவது வந்து நம்முடைய வெளிக்கோம் எல்லாரையும் நம்ம ரீச் பண்ண, ஆடியன்ஸ் ரீச் பண்ணணும் நிறைய பேரை. ஏன்னா நம்ம நிறைய இன்டர்னல் நிறைய பேசிட்டு இருக்கோம் இல்லையா, ஆஃபீஸ்ல நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். அது வந்து ஏன் நிறைய பேருக்கு யூஸ் ஆகக்கூடாதுன்னு இந்த எப்படியாவது வாங்க திவாகர் பேசுவோம் அப்படின்னு அழைச்சாரு கோகுல். அண்ட் தினேஷும் அதுக்கு வந்து ரொம்ப அருமையான முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. நிறைய பேர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சர்க்கிள்ல உங்க சரௌண்டிங்ல ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப கஷ்ட நிலையிலேருந்து வந்தவங்க, டெவலப் ஆயிட்டு இருக்கவங்க, இல்லை நான் வந்து பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா தாராளமா நீங்க கூப்பிடுங்க, நாங்க அதுக்கான ஏற்பாடு பண்றோம். ஆஹ் இது இந்த முயற்சி வந்து எல்லாரும் எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி கைஸ்.